நயினார் நாகேந்திரன் வழக்கில் அமலாக்கத்துறை விளக்கம் தர நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நயினார் நாகேந்திரன் ஹோட்டல் ஊழியரிடம் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக அமலாக்கத்துறை விரிவான விளக்கம் தர வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதுகுறித்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்த கோரி தொடரப்பட்ட வழக்கில் தற்போது நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நயினார் நாகேந்திரன் வழக்கில் அமலாக்கத்துறை விரிவான விளக்கம் தர நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக அமலாக்கத்துறை உரிய விசாரணை நடத்தி விளக்கம் தர வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், விரிவான விவரங்களை சொல்லலாம்.
தமிழகத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலின் போது திருநெல்வேலி தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனினுடைய உதவியாளரிடமிருந்து 3,99,00,000 ரூபாயும், அதே போல திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் அலுவலகத்திலிருந்து 28,51,000 ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த பண பறிமுதல் தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்த உத்தரவிடக் கோரி திருநெல்வேலி தொகுதி சுயேட்சை வேட்பாளர் ராகவன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அவர் 2 வழக்குகளாக அதை தாக்கல் செய்திருந்தார். ஒன்று தேர்தல் நடத்தியதன் கீழே இவர்கள் தகுதி நீக்கம் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த வழக்கு கடந்த வாரம் விசாரணைக்கு வந்தபோது இது குறித்து தேர்தல் ஆணையம் விசாரித்து வருவதாகவும், குறிப்பாக தாம்பரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும், இது குறித்து வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதனால அவர்களும் விசாரணை நடத்துவார்கள் என்றும் தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தனர். இந்த நிலையில தான் இந்த பணப்பரிமாற்றம் குறித்து அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்ற அந்த மனு இன்று மீண்டும் பட்டியலிடப்பட்டிருந்தது. இந்த மனு தான் நீதிபதிகள் MS Ramesh மற்றும் சுந்தர் மோகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பணம் பறிமுதல் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்கு சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் பட்டியலிடப்பட்ட குற்றமாக கருத முடியாது எனவும், இருப்பினும் இது சம்பந்தமாக அமலாக்கத்துறையின் விளக்கத்தை பெற்று தெரிவிப்பதாக அவர் தெரிவித்தார். இதையடுத்து மனுவுக்கு ஏப்ரல் 24ஆம் தேதிக்குள்ள பதிலளிக்கும்படி அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த விசாரணையை அன்றைய தினத்துக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.